ஆத்ய அவித்யா ஹ்ருத்கதா நிர்கத ஆசீத் வித்யா ஹிருதயா ஹ்ருத்கதா த்வத் பிரசாதாத் ஸேவே நித்யம் ஸ்ரீகரம் த்வத் பதாப்ஜம் பாவே முக்தேர் பாஜனம் ராஜமௌலே. உன்னை நாம் நமஸ்காரம் பண்ணினதுனால எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? உன்னை நான் வணங்கினேன், உன்னையே வழிபட்டேன், எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? ஸ்ரீகரமாக இருக்கிற முக்தியை தரக்கூடிய, ஸ்ரீகரம் ஐஸ்வர்யங்களையெல்லாம் தரக்கூடிய, பாவே முக்தேர் பாஜனம், முக்தியினுடைய ஒரு ட்ரெஷர் ஹவுஸ். முக்தி மோக்ஷம் இதுக்கு ஒரு ட்ரெஷர் ஹவுஸ்னா நீதான். முக்தியினுடைய ஒரு ரிபாசிட்டரியா இருக்கிற, அதே சமயத்தில் ஐஸ்வர்யங்களையெல்லாம் தரக்கூடிய த்வத் பாதாப்ஜம், இதையெல்லாம் தருகிற உன்னுடைய திருவடி தாமரையை சேவே நித்தியம், தினம்தோறும் நான் வணங்குகிறேன். இதனால் எனக்கு என்ன கிடைச்சது? த்வத் பிரசாதாத், நீ கொடுத்த பிரசாதம் என்னான்னு கேட்டா ஒன்று காணாமல் போயிடுத்து, ஒன்று கிடச்சுடுத்து. எது காணாமல் போச்சு, எது கிடச்சுது? ஆத்ய அவித்யா ஹிருத்கதா, ஹிருத்கதா ஆத்ய அவித்யா, என்னுடைய ஹிருதயத்தையே கதியாக கொண்டு இருந்த ஆதி அவித்யை இருக்கே, என்னுடைய ஹிருதயம்தான் அதுக்கு கதி. அது எங்கே வந்து கதினா டெஸ்டினேஷன் ஆர் இருக்கிற இடம், தங்குமிடம், சேருமிடம் அல்லது தங்குமிடம். இந்த ஹிருதயத்தையே கதியாக கொண்டிருந்தது எதுன்னு கேட்டால் அவித்யை, அஞ்ஞானம். இதையே கதின்னு வச்சு இந்த ஹிருதயத்தில் முழுசாக இருந்தது ஆத்ய அவித்யை. அது அப்படியே ஆதி அஞ்ஞானம் இந்த ஹிருதயத்திலேயே இருந்தது. ஒன்றை நான் தினம் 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 நமஸ்காரம் பண்ணி வணங்க வணங்க என்னாச்சுன்னா இந்த அஞ்ஞான இருட்டு நிர்கதா ஆசீத், it has been chased away, அது விரட்டப்பட்டு விட்டது, அது it has gone away. சரி, இப்போ ஹிருதயம் எம்டி ஆயிடுதா இல்லையா? இந்த ஹிருதயத்துக்குள்ள என்ன வந்துருது தெரியுமா? வித்யா ஹிருதயா ஹிருத்கதா. இந்த ஹிருதயத்திற்குள் வரவேண்டிய வித்யை என்கிற ஞானம் இந்த ஹிருதயத்தை நாடி இதுவே கதி என்று வந்துவிட்டது. உள்ள இருந்த இருட்டு போயிடுத்து, வெளிச்சம் வந்துவிட்டது. இதுதான்ப்பா உன்னை நான் தினம் வழிபடுவதற்கு எனக்கு கிடைத்த பிரசாதம். உள்ளுக்குள்ள இருந்த இருட்டு போயிடுத்து, வெளியிலேந்து வெளிச்சம், வெளியிலேந்து இல்லை, உங்ககிட்டேந்து வெளிச்சம் எனக்கு வந்துவிட்டது.
மனசில் இருக்கிற அஞ்ஞானம் போகணும், ஞானம் வர வேண்டும். அவ்வளவுதான் purpose of life. Purpose of லைஃபே அதுதான். மனித வாழ்க்கையினுடைய பர்பஸுங்கிறதே அதுதான். இல்லைன்னா வேற என்ன பர்பஸாக இருக்க முடியும்? மனித வாழ்க்கைக்கு வேற என்ன பர்பஸ்? நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கதைகள்லாம் ஒரு விஷயம் வரும். தேவர்களில் யாரோ தப்பு பண்ணினார்கள், இல்லை அம்பாளே ஒரு தப்பு பண்ணினா, உடனே பிராயஷ்சித்தமாக பூமிக்கு வந்து பிறந்தார்கள். இந்த கதையை கேட்ட உடனே நாம் என்ன பண்ணிக்கிறோன்னா, பிராயஷ்சித்தமாக வந்து பிறந்தார்கள் அப்படிங்கிறச்சையே, ஓ இந்த பூமி பிறப்புங்கிறது ரொம்ப மோசமானது போல இருக்குது, it is a kind of a punishment அப்படின்னு நினச்சிக்கிறோம். It is not a kind of a punishment. பிராயஷ்சித்தமாகன்னு சொல்கிறச்சேயே அந்த குறையை போக்கி நிறையை கொண்டு வரக்கூடிய ஏதோ ஒரு பெரிய ஸ்பெஷல் தன்மை இந்த பூமி பிறப்புக்கு இருக்குது. வெறும் பனிஷ்மெண்ட் இல்லை, பக்குவப்படுத்தக்கூடிய அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தி அந்த குறை ஏதோ தப்பு பண்ணினதுனால வந்த குறை, அந்த குறையை போக்கடிச்சு காம்பன்சேட் பண்ணி அந்த பள்ளத்தை எடுத்துட்டு நன்மையை தரக்கூடிய ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த பூமி பிறப்புக்கு இருக்குது. அந்த ஸ்பெஷாலிட்டி தான் முக்கியம். அதனால தான் பூமியில் பிறப்பதுங்கிறது ஏதோ கண்டம் பண்ண வேண்டிய விஷயம், இல்லைன்னா நல்ல விஷயம் இல்லை, தூக்கி போட வேண்டிய விஷயம் அப்படின்னெல்லாம் இல்லை. இந்த பூமி பிறப்புக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. எப்போவோ பண்ணின தப்பாக இருந்தால் கூட அந்த தப்பை காம்பன்சேட் பண்ணி ஒசத்தக்கூடிய, இந்த ஆன்மாவை ஒசத்தக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த பூமி பிறப்புக்கு என்ன ultimate purpose or ultimate objective? பகவானை அடைவது தான் இதனுடைய அல்டிமேட் ஆப்ஜெக்டிவ். பகவானை அடைவது இல்லைன்னா இதை பண்ணினேன், அதை பண்ணினேன், இப்படி பண்ணினேன், அப்படி பண்ணினேன், எதுவாக இருந்தாலும் இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. பகவானை அடைவது அப்படிங்கிறது தான் அல்டிமேட் ஆப்ஜெக்டிவ். அந்த அல்டிமேட் ஆப்ஜெக்டிவ் எதை கொடுக்க வேண்டும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற இருட்டை எடுத்து விட்டு வெளிச்சத்தை தர வேண்டும். அதனால தான் உன்னை இவ்வளோ நாள் நான் நமஸ்காரம் பண்ணினேன், எனக்கு என்ன கிடைச்சிதுன்னா என்கிட்ட இருந்த அவித்யா நிர்கதா ஆசீத், எனக்கு வரவேண்டிய வித்யை, ஹிருதயத்தில் இருக்க வேண்டிய வித்யை ஹிருத்கதா, அந்த இதயத்திற்குள் எனக்கு அந்த ஞானம் வந்துவிட்டது, வெளிச்சத்தை நீ தந்து விட்டாய், அந்த ஞானத்தை கொடுத்து விட்டாய். அந்த ஞானம் வந்துருத்துன்னு சொன்னால் எது வேண்டுமானாலும் சாத்தியம். அந்த ஞானம் இருக்கிறச்சே தான் கல்லால் அடித்தாலும் மலராக நினைத்துக்கொள்னா அவர் நினைத்து கொள்வார். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்குறோமே, மனித வாழ்க்கையில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, இதையெல்லாம் எப்போ சாத்தியமாக்க முடியும்னா உன்னுடைய பிரசாதமாக இவை இருக்கும்போது சாத்தியம் ஆக்க முடியும்.
கல்லால் அடித்த அடியார் இருந்தார்னு பார்க்குறமே, அதே ஊரில் இன்னொரு அடியார் இருந்தார். அவருடைய தினப்படி கடமை என்னன்னா கோவிலுக்கு போய் விளக்கேற்றுவது. தினம் குறித்த நேரத்துக்கு போவார். கோவிலில் எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுவார். தன்னுடைய வீட்டிலிருந்து அந்த விளக்கேற்றுவதற்கு வேண்டிய நெய்யை எடுத்துன்னு போவார். ஒரு நாளைக்கு அதே ஊருக்கு கார்த்தால போயிட்டார். திருவாரூருக்கு பக்கத்தில் இருந்தார். திருவாரூருக்கு கார்த்தால அன்றைக்கி சாயங்காலம் போய் விளக்கேற்றுற நேரத்துக்கு போகாமல் கார்த்தால வேறு ஏதோ ஒரு வேலை இருந்தது, போயிட்டார். அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து பக்கத்தில் ஒரு கிராமம் போயிட்டு வந்துடலான்னு நினச்சார். நேரமாயிடுத்து, போக முடியல. சரி, விளக்கேற்ற வேண்டிய நேரமாயிடுத்து, இங்கேயே விளக்கேற்றிட்டு அப்புறமா போகலாம்னு நினச்சி விளக்கேற்றுறதுக்கு ஆயத்தமெல்லாம் பண்ணார். கையில் விளக்குக்கான நெய் இல்லை. வீட்டுக்கு போயிட்டு எடுத்துன்னு வரலான்னு நினச்சது தப்பி போச்சு. சரி, யார்கிட்டையாவது போய் கொஞ்சம் நெய் கேட்டு விளக்கேற்றுறதுக்கு தானே அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட போய் நெய் கேட்டார். நமக்கு தெரியும் 7ஆம் நூற்றாண்டும் 6ஆம் நூற்றாண்டும் எப்படி இருந்த காலகட்டம்னு. பரிகாசம் பண்ணினார்கள். ஏன் உங்கள் சுவாமி விளக்கேற்றலைன்னா இருக்க மாட்டாரா அப்படின்னெல்லாம் கிண்டல் பண்ணினார்கள், பரிகாசம் பண்ணினார்கள். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்படியும் அப்படியும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தார், யாராவது கொஞ்சம் உதவி பண்ணுவார்களான்னு. யாரும் உதவி பண்ணலை. அந்த சமயத்தில் வேறு யாரோ இன்னும் பரிகாசம் பண்ணினார்கள். விளக்கேற்றணும் அவ்வளவுதானே, அதோ குளத்துல அவ்வளோ நிறைய தண்ணீர் இருக்கே, எடுத்து விளக்கேற்றேன் அப்படின்னார்கள். அந்த வார்த்தை மனசை என்னமோ கலங்கடிச்சுது. நேர போனார். பரமா, எனக்காக இல்லை, உனக்காக, உனக்காக. உன்னால் எதை வேணாலும் பண்ண முடியும். நான் பண்ணினேன்னு இல்லை, நீ நினச்ச என்ன வேணாலும் பண்ண முடியும். இதோ இந்த நீரை விட்டு விளக்கேற்றுகிறேன் அப்படின்னு தண்ணீரை விட்டு விளக்கேற்றினார். மதில் சுவர் பூரா விளக்கேற்றினார். அத்தனை விளக்குகளும் நின்று நிதானித்து எந்த அவசரமும் இல்லாமல் ஆடாமல் அசையாமல் அப்படியே அந்த ஜோதி ஸ்வரூபம் ஸ்தம்பமாக நிற்பது மாதிரி நின்று எரிந்தன. நமிநந்தி அடிகள்னு பேர் அவருக்கு. நான் உன்னை நமஸ்காரம் பண்ணதுனால நீ கொடுக்கக்கூடிய பிரசாதம், பகவானுக்கு வெளியில வெளிச்சம், பகவானுக்கு விளக்கேத்துறோன்னு சொல்கிறோம். பகவானுக்கு விளக்கேத்துறதுங்கிறது ஏதோ பகவானுக்கு வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக இல்லை.
அவருக்கு வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றலை. என் மனசில் அந்த வெளிச்சத்தை கொடு, அந்த ஞானத்தை கொடு. அஞ்ஞானத்தை போக்கி எப்படி இந்த விளக்கை ஏற்றின உடனே அந்த இருட்டு போய் வெளிச்சம் இருக்கிறதோ அந்த மாதிரி என் உள்ளத்தில் இருக்கிற அவித்யை போக வேண்டும். அந்த அவித்யையை போக்கிட்டு எப்போதும் ஞான வித்யையை பிரம்ம வித்யையை கொடு அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் உன்னை நான் நமஸ்காரம் பண்ணினேன் ராஜமௌலி. அப்படி நமஸ்காரம் பண்ணினதுனால எனக்கு என்ன கிடைச்சது? சேவே நித்தியம் ஸ்ரீகரம் துவத் பதாப்ஜம். ஐஸ்வர்யங்களை தருகிற உன்னுடைய அந்த பாத அப்ஜம் எனக்கு என்ன கொடுத்ததுன்னா, நான் தினம் உன்னை நமஸ்காரம் பண்ணினதுக்கு எனக்கு ஹிருதயா வித்யா ஹிருத் கதா, என்னுடைய ஹிருதயத்தையே கதியாக கொண்டு அந்த வித்யை வந்துவிட்டது. கதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா டெஸ்டினேஷன் அது அங்கே தான் இருக்க போகிறது. நீ தான் எனக்கு கதி அப்படிங்கிறமா இல்லையா, அந்த கதியை அது அடைந்து விட்டது. என்னுடைய ஹிருதயத்தை கதியாக வைத்து அந்த வித்யை அடைந்து விட்டது நீ கொடுத்த பிரசாதம் அப்படின்னு சொன்னவர். இப்போ அடுத்தது என்னை கை தூக்கி விட அப்படின்னு கேட்குறார். ஏன்னா என்கிட்ட இருந்த நிறைய விஷயம் உன்னை நமஸ்காரம் பண்ணதுனால போயிடுது. என்கிட்ட இருந்த நிறைய விஷயங்கள் போயிடுது. என்னெல்லாம் போயிடுது அப்படின்னா, துரிதானி துர் அக்ஷராணி தௌர்பாக்ய துக்கக துரகம் கிருதி துர்வச்சாம்சி தூரிகிருதானி. துரிதானி, துரிதம்னா பாவங்கள், என்கிட்ட இருந்த பாவங்கள்லாம் போயிடுது. துர் அக்ஷரங்கள் போச்சு. அது என்ன துர் அக்ஷரம்? தப்பான எழுத்துக்கள்லாம் போயிடுது. இந்த பிரம்மா என் தலையில என்னென்னத்தையோ எழுதி வச்சிருக்காரா இல்லையா, அந்த துர் அக்ஷரங்கள்லாம் போயிடுது. பிரம்மா எழுதியிருக்கிறது தானே பிரம்ம லிபி அப்படிங்கிறோமே, அந்த பிரம்ம லிபியில் அவர் என்னத்தை எழுதியிருக்காருன்னே தெரியல. அவருக்கு எழுத்து தெரிஞ்சு எழுதினாரா, இல்லை எழுத்து தெரியாமல் எழுதினாரா, இல்லை எனக்குன்னு மாத்திரம் இப்படி எழுதினாரான்னு தெரியலைங்கிறோமே, அந்த துர் அக்ஷரங்கள்லாம் போயிடுத்து. துர் அக்ஷராணி, என்னுடைய விதி போய்விட்டது. துர்விதி, என்னுடைய விதியை மாற்றக்கூடிய வல்லமை உனக்குண்டு. எழுதினவருக்கு இல்லை, எழுதினவருக்கு விதினே பேர், அவருக்கு இல்லை. ஆனால் என் தலையில் அவர் எழுதின அந்த விதியை மாற்றக்கூடிய வல்லமை, அந்த துர் அக்ஷராணி போயிடுது. தௌர்பாகியம், துர்பாகியம் இருக்கே, துரதிருஷ்டம் அப்படின்னெல்லாம் சொல்கிறோமே, அதெல்லாமும் போயிடுது. துக்கம், பல வகையான பிரச்சனைகளால், கஷ்டங்களால், சிக்கல்களால் எனக்கு வரக்கூடிய துக்கங்களெல்லாம் போய்விட்டன. இதை விட அடுத்தது போக வேண்டியது தான் ரொம்ப முக்கியம். துரகம் கிருதி, என்னுடைய அந்த அகங்காரம் ஒன்று இருக்கே, துர் அகம் கிருதி. துரகம் கிருதிங்கிறது துர் அகம் கிருதி. நான் அகம், என்னுடைய அகங்காரம், அகங்கிருதிங்கிறது தான் அகங்காரம் தான் அகங்கிருதி. அகங்காரம் தான் என்கிற அந்த எண்ணத்தை தரக்கூடியது, அது அகம் கிருதி. ஆனால் நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்படிப்பட்ட தவறான நிலைகளை எனக்கு கொடுக்கறது, அதனால தான் அது துர் அகங்காரம். அகங்காரத்திலேயே துர் அகங்காரம்னு ஒன்று உண்டானா, அந்த அகங்காரம்ங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம். நான் அப்படிங்கிற எண்ணம், இந்த நான்கிற எண்ணம் நான் ஒன்றுமே இல்லை, நான் அங்கே போய் சேர்ந்துடணும் அப்படின்னு இருந்தால் அது நல்லதை பண்ணும். ஆனால் அதே எண்ணம் நான் தான் எல்லாம் அப்படின்னுத்துனா கெடுதலை பண்ணும். ஒன்றுமில்லை, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு ஒரு மகா வாக்கியம் சொல்கிறோமா இல்லையா? இந்த அகம் பிரம்மாஸ்மியை உணர்ந்து கொள்ளும்போது பார்டர் லைன் ரொம்ப முக்கியம். அகம் பிரம்மாஸ்மின்னு உணர்ந்து கொள்ள வேண்டும்னா எதை மீன் பண்ணுறோம்? பிரம்மம் என்பது எல்லா இடத்திலேயும் இருக்கிற பரம்பொருள்னா நான் அந்த பிரம்மத்தினுடைய ஒரு சின்ன துளி அப்படின்னு உணரும்போது அது அத்வைத நிலைக்கு கொண்டு போய் விடும். ஆனால் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா நான் தான் பிரம்மம். இதுதான் அங்கே பிரம்மாவுக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் வந்த கதை. அந்த கதைக்கான அர்த்தம் இதுதான். அவர் என்ன கேள்வி கேட்டார்? சின்ன குழந்தை கைலாயத்தின் வாசல்ல என்ன கேள்வி கேட்டுது? 4 தலையோட பிரம்மா வந்தார். ஒரு சின்ன சந்தேகம், நீங்கள் தானே அறிவுக்கு அதிபதி, உங்ககிட்ட கேட்குறேன்னு. ஓ கேளே, அறிவுக்கு அதிபதி அப்படின்னோன்னு அந்த அறிவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய செருக்கு இல்லையா, ஞான செருக்கு, நான் தான் அதிபதி, கேளு, ஓ என்ன கேள்வி வேணாலும் கேளு. அந்த குழந்தை சொல்லித்து, இருக்கிறதுல முதல்ல சின்ன கேள்வியாக கேட்குறேன், ரொம்ப சின்ன விஷயத்தை பற்றி சின்ன கேள்வி கேட்குறேன், அப்புறமா பெருசெல்லாம் கேட்குறேன். இருக்கிறதுலையே எது சின்னது? எவ்வளவு பெரிய வேத மகா வாக்கியமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய புராணமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய காப்பியமாக இருந்தாலும், எல்லாவற்றுக்கும் ஆதியாக இருக்கிற அந்த பிரணவம் ஓம் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன சப்தம் தானே. அந்த ஓங்காரத்தை பற்றி கேட்குறேன். ஓங்காரம்னா என்ன, பிரணவம்னா என்ன தெரியலைன்னா பேசாமல் தெரியலைன்னு சொல்லியிருக்கலாம்.
அவர் சொன்னது என்ன? நான் தான் பிரணவம்னர். அந்த பிரணவம் என்பதே நான் தான்னர். அதுதான் அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்ததுன்னா அதுதான் துர் அகம் கிருதி. அந்த அகம் கிருத்தியில ரொம்ப சட்டிலா அது இருக்கும்னு சொன்னா, அந்த பகவானுடைய ஒரு துளி அப்படின்னு போய் அது சேர்ந்து விடும்னு சொன்னா அதை ரியலைஸ் பண்ணணும். ஞானம்ங்கிறதே என்ன? அந்த ரியலைசேஷன் தானே. அப்போ லேசாக அந்த அகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அகங்காரங்கிறச்சே அகத்தை உணர்ந்து கொள்ளுதல். அகம் என்ன? இந்த அகங்கிறது ஒன்றுமே இல்லை, இது அதனுடைய ஒரு சின்ன பீஸ் அப்படின்னு உணர்கிற உணர்வு எப்படி? அகம்தான் எல்லாம் அப்படின்னு உணர்கிற உணர்வு எப்படி? அந்த இடத்துல தான் அந்த சின்ன வித்தியாசம். அதனால தான் துருங்கிற ஒரு அட்ஜெக்டிவ் அங்கே போட்டார். அகம் கிருத்தின்னு வெறும்னு ஆச்சாரியர் சொல்லியிருந்தார்னா, அகம் அந்த பிரம்மத்தினுடைய ஒரு சின்ன பீஸ், அது சேர்ந்ததுக்கப்புறம் அகங்கிற வித்தியாசம் வராது. அத்வைதத்திலேயே ஃபிலசாபிக்கலாக பார்த்தோம்னா, amongst the philosophical tenets of அத்வைதம் ஒரு ஸ்டேஜ் இருக்குது, ஜீவ ஈஸ்வர பேதம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ். அத்வைதத்தினுடைய உச்சாணி நிலைமையில் வித்தியாசம் கிடையாது. ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து விட்ட நிலை, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, தனித்தனியாக பிரிக்க முடியாது. எந்த போர்ஷன் ஜீவன் எந்த போர்ஷன் பிரம்மம் அப்படின்னு பிரிக்க முடியாது, ரெண்டும் சேர்ந்து விட்ட நிலை. அதுதான் அத்வைதம், இரண்டாவது இல்லை. ஆனால் எப்போ வரைக்கும் இந்த ஜீவன் தான் வேறேங்கிற நினப்பில் இருக்கோ அப்போ வரைக்கும் ஜீவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற பேதம் இருந்துதானே தீரும். அப்போ இந்த ஜீவன்கிறது டிசால்வ் ஆகிற வரைக்கும் அந்த பேதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த டிசல்யூஷன் ஸ்டேட் வரலன்னா இந்த அகம் என்ன செய்யும்? நான் அப்படிங்கிற நினப்பில் இருக்குமே, துர் அகம் கிருதி. அந்த துர் அகம் கிருதி, என்கிட்ட நான் தான் இதை பண்ணுறேன், நான் தான் அதை பண்ணுறேன், நான் இப்படி சாதிச்சேன், நான் அப்படி சாதிச்சேன், நான் இந்த உலகத்தையே என் கையில் வசப்படுத்தி விடுவேன் அப்படின்னெல்லாம் எத்தனையோ நினைப்புகள். அந்த அகங்கார நினைப்பு இருக்கே, அதெல்லாம் போயிடுது. செல்ஃபிஷ்னஸ், கர்வம். இந்த அகம் வரும்போது தான் செல்ஃபிஷ்னஸ். ஏன் மமகாரம் வருகிறது? அகங்காரம் வரும்போது தான் மமகாரம். இது என்னோடது, இது என்னுடைய பொருள். அன்னைக்கு பார்த்தோமே, யாகத்தில் போடுவது அப்படின்னு பார்க்குறோமே, யாகத்தில் போட்டார்கள் பல பொருட்களை. என்ன நினைக்கிறோம்? யாகத்தில் பல பொருட்களை போட்டார்களே, வேஸ்ட் பண்ணினார்களே அப்படின்னு on a slightly distorted perspective we tend to think, இத்தனை பொருளெல்லாம் கொண்டு போய் போட்டிருக்கணுமா அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சில விஷயங்களை வேற மாதிரி சிந்திக்கிறோங்கிறது வேற. ஆனால் ஏன் போட்டார்கள்ங்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்குது. இது என்னோடது இல்லை, இது எதுவுமே என்னோடது இல்லைங்கிற எண்ணம் வரும்போது அதை போடுவதற்கு மனம் வரும்.
இது என்னோடது அப்படிங்கிற அந்த பிடிமானம் இருந்ததுன்னா அந்த மமகாரம் போகலை, அகமும் போகலைன்னு அர்த்தம். தாயுமான சுவாமிகளுடைய வாழ்க்கையில் ஒரு வரலாறு உண்டு. திருச்சியில் அவர் பாட்டுக்கு போவார். குளிர்காலமாக இருந்தாலும் அவர் பாட்டுக்கு அந்த ஒரே ஒரு ஆடை, அவர் பாட்டுக்கு போவார். யாரோ ஒருத்தர் அவரை பார்த்தவர், அவர் மேலே மரியாதை, அவர் மேலே மரியாதைன்னு சொன்னால் தாயுமானவர் மேலே மரியாதைங்கிறத விட தாயுமானவர் அப்போது அந்த சமஸ்தானத்தினுடைய சம்பிரதியாக இருந்தார். அவர் வகித்த பதவி மீதான மரியாதை. நீங்கள் சில சமயத்தில் பதவி மேலே மரியாதை இருக்கும், அந்த இண்டிவிஜுவல் மேலே, அந்த இன்கம்பன்ட் மேலே மரியாதை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த சம்பிரதியாக இருக்கக்கூடியவர் இவர் குளிரில் போகிறாரே அப்படின்னு ஒரு பெரிய செல்வந்தர் என்ன பண்ணார், ஒரு நல்ல கம்பளியை கொண்டு வந்து அவருக்கு குளிர் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னு போத்திவிட்டார். அடுத்த நாள் அதே செல்வந்தர் அந்த பக்கமாக போகிறார், அதே வீதியில் போகிறார். பார்த்தா அதே கம்பளி தெருவில் இருக்கிற ஒரு பெண் மேலே கிடக்கிறது. தெருவில் வாழுகிற ஒரு பெண் மீது இருக்குது. அவருக்கு கோபமான கோபம். ரெண்டு காரணங்களுக்காக கோபம். ஒன்று, நான் கொடுத்ததை இப்படி தூக்கி போட்டுவிட்டாரே அப்படின்னு. இன்னொன்று, இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் வேறு ஏதோ வகையில் தொடர்பு இருக்க வேண்டும். நேராக போனார் ராஜா கிட்ட போய், உங்கள் சம்பிரதி இப்படிலாம் பண்ணுறாருன்னார். அதுக்கப்புறம் அந்த அரசர் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அவருக்கே சொன்னாருங்கிறது வேற கதை. வேற ஒன்றும் இல்லை, இவர் அந்த கம்பளியோட தெருவில் நடந்து போனார். ஒரு பெண் குளிரில் நடுங்கின்னு இருந்தா. அடடா, என்னுடைய அகிலாண்டேஸ்வரி நடுங்குகிறாளேன்னு எடுத்து போத்திவிட்டு போயிட்டார். அகிலாண்டேஸ்வரியே நடுங்குகிறாளேன்னு நினைச்சார். அவருடைய லெவல் வேற. ஆனால் அந்த பொருளை கொடுத்தவர் லெவல் என்ன? கொடுத்த பொருளை கொடுத்துட்டேங்கிற நினைப்பில் கூட இல்லை, நான் கொடுத்த பொருளை மரியாதையாக நடத்த வேண்டும். அப்போ அந்த பிடிமானம் எங்கே இருக்கு? நான் கொடுத்த பொருளை, நம்மில் பல பேர் அப்படித்தான் இருக்கும். நாம் யாருக்காவது ஒரு கிஃப்ட் கொடுத்தோம் இல்லை ஒரு பொருள் கொடுத்தோம்னா அவர்கள் வேற யாருக்காவது கொடுத்துட்டா எவ்வளோ கோபம் வருது நமக்கு. நான் பார்த்து பார்த்து கொண்டு வந்து கொடுத்ததை யாருக்கோ கொடுத்து விட்டீர்களே அப்படின்னு கேட்குறமா இல்லையா? அப்போது கொடுத்த பொருள் மேலே கூட, நான் கொடுக்குறேன்னு நினைக்கிற அந்த நினப்பு மேலே கூட ஒரு மமகாரமா? அப்படிப்பட்ட ஒரு மமகாரம் இருந்தால் எப்படி? நான் உன்னை நமஸ்காரம் பண்ணேன், என்கிட்ட இருந்த அந்த கர்வமெல்லாம் போயிடுத்துப்பா. துர் அகம் கிருதி துர் வச்சாம்சி, என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய தவறான சொற்கள் அவையெல்லாம் போய்விட்டன.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா? சாரம் துவதீய சரிதம் நிதராம் பிபந்தம். நான் என்ன பண்ணுறேன்னா, உன்னுடைய இந்த கருணை கடாட்சத்தினால நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னுடைய சரிதத்தை நான் எப்போதும் பருகிக்கொண்டே இருக்கிறேன். நீ என்ன பண்ணணும்? கௌரீஷ மாம் ஈக சமுத்தர சத் கடாட்சைகை, என்னை அப்படியே கொஞ்சம் தூக்கி விட்டுட, இந்த ஜன்மத்திலேருந்து என்னை கொஞ்சம் தூக்கி விட்டுடு. சமுத்தர, முன்னாலேயும் ஒன்று கேட்டார், என்னை தூக்கி விட்டுடு, என்னை கை தூக்கி விடுன்னார். இப்போவும் கேட்குறார், என்னை கை தூக்கி விட்டு விடு, இந்த பிறவி சாகரத்திலிருந்து என்னை அப்படி தூக்கி விட்டுடு. பகவான் நினச்சா அப்படி கையை தூக்கி விட்டுட முடியும். நான் உன்னை ஒன்றே ஒன்று தான்ப்பா கேட்குறேன், நான் இந்த பிறவி சாகரத்துலேருந்து அப்படி கையை நீட்டுறேன், கையை தூக்கி விட்டுடு. நான் எதிலே இருக்க வேண்டும்ங்கிறது தான் முந்தின வரி. அதை நேரடியாக சொல்லாமல் வேற மாதிரி சொன்னார். நான் இப்போது அதை பருகி கொண்டே இருக்கிறேன்னர். சாரம் துவதீய சரிதம் பிபந்தம், நான் உன்னுடைய இந்த சரிதத்தையே பருகி கொண்டிருக்கிறேன்னா நான் இதிலேயே அமிழ்ந்து போய்விட வேண்டும். என்னை அந்த கடல்லேந்து தூக்கி இதுக்குள்ள நான் அப்படியே அமிழ்ந்து போய்விட வேண்டும், அதிலே இருந்து என்னை கை தூக்கி விட்டுவிடு. மாணிக்கவாசகர் தில்லை அம்பலவாணர் முன்னால போய் நின்னார். அப்படி கையை நீட்டினார், அவ்வளவுதான். இந்த பாட்டுக்கு பொருளா கேட்கிறீர்கள், இதோ இவர்தான் பொருள் அப்படின்னு கையை நீட்டினார். கையை நீட்டினவர் கையை அங்கேருந்து கையை கொடுத்து தூக்கி அப்படி தன்னோடு சேர்த்து கொண்டாரே, அந்த மாதிரி என்னையும் அப்படி கையை நீட்டி தூக்கி விடேன், உன்னுடைய இந்த கையால் என்னை இந்த பிறவி கடலிலே இருந்து தூக்கி விட்டு விடு. மாணிக்கவாசகருக்கு மாத்திரமில்லை, முத்துத்தாண்டவருக்கும் அதுவே தான் நடந்தது. மாணிக்கவாசகர் பேரு எனக்கு தாராயோன்னு போய் நின்னார் Muthu Thandavar. Manikkavasagar maybe 9th century or even earlier. 9th செஞ்சுரின்னு நிறைய பேர் சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கும் முன்னதாக இருந்திருக்கக்கூடும், 3ஆம் நூற்றாண்டாக கூட இருந்திருக்கக்கூடும் மாணிக்கவாசகர். சரி, லேட்டஸ்ட்னே வச்சுப்போம், 9th செஞ்சுரின்னே வச்சுப்போம், மேபி 1100 இயர்ஸ்க்கு முன்னால் இல்லையா? மாணிக்கவாசகருக்கு அன்னைக்கு நடந்ததை நினைவுபடுத்தி அதே தில்லை அம்பலவாணர் சந்நிதியில் நின்று மாணிக்கவாசகர் பேர் எனக்கு தாராயோன்னு பாடிட்டு அப்படியே நின்னார். அவரையும் கையை கொடுத்து தூக்கி விட்டு விட்டார்.
எப்படி மாணிக்கவாசகரை அதற்கு பின்னர் யாரும் பார்க்கவில்லையோ அதே போல முத்துத்தாண்டவரையும் அதற்கு பின்னர் இந்த தேகத்தோடு யாரும் பார்க்கவில்லை. அந்த மாதிரி என்னையும் கை தூக்கி விட்டுடுப்பா. கௌரீஷ மாம் இக சமுத்தரசத் கடாட்சைகை. நான் அப்படியே உன்னுடைய சரிதத்தை பருகி கொண்டிருக்கிறேனே, என்ன அப்படி பாரு, அப்படி பார்த்தேன்னா உன்னுடைய கருணை கடாட்சத்திலேயே நீ என்னை மேலே தூக்கி விட்டு விடுவாய். உன்னுடைய கடாட்சம் போரும் எனக்கு. கடாட்சம்னு சொன்னா கடைக்கோடி பார்வைன்னு அர்த்தம். நீ முழுசா கூட பார்க்க வேண்டாம், அப்படி கோடியில பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த கடாட்சம் என்னை கரை சேர்த்து விடும். உன்னுடைய அந்த கருணை கடாட்சத்தை வைத்து என்னை மேலே தூக்கி விட்டு விடு, இந்த பவ சாகரத்திலே இருந்து தூக்கி விட்டு விடுன்னு கேட்டுட்டு, நீ எங்கே இருக்கணும் தெரியுமா? இல்லை, நான் எங்கே இருக்கணும் தெரியுமா? நான் எங்கே இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அங்கேயே என்னை இருக்கவை.